ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கிருஷ்ண ஜெயந்திக்கு தேன்குழல் முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம இட்லி மாவு வச்சு இன்றைக்கி செய்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறுக்கு கூட நான் உடையாமல் வரும். 2 கப்பு இட்லி அரிசி எடுத்துக்கிறேன். எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பில் தான் எல்லாமே அளக்கணும். இதை அப்படியே 2 தடவை வாஷ் பண்ணிட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். 3 மணி நேரம் ஊறின அரிசியை கிரைண்டரில் போட்டு ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கலாம். இந்த உப்பு வந்து அளவு கரெக்டாக இருக்கும். இந்த மாவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. நம்ம மாவில் வேணால் கூட தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். ஆனால் தண்ணி நிறைய ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் எண்ணெய் இழுத்துரும், கொஞ்சம் முறுக்கு புளியது கொஞ்சம் கஷ்டமாயிரும். அரைக்கப்போட அதிகமாக கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஓப்பன் பண்ண பேக்கெட் எடுத்துக்கலாம் பொட்டுக்கடலை. அதை எடுத்து அப்படியே ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுறேன். நான் ஆல்ரெடி மிளகாத்தூள் அரைச்சி வச்சிருந்த மிக்ஸி ஜாரிலே போட்டுக்கிறேன். சீரகம் அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். சீரகம் போட்டிங்கன்னா நல்லாவே ஜீரண சக்தி ஆகும். கட்டி பெருங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன், அது ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். 1.5 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. உப்பு வந்து ஒரு ஸ்பூன் கரெக்டாக இருக்கும் கல் உப்பு போட்டிங்கன்னா. எல்லாம் நைஸாக அரைச்சிட்டு ஜலிச்சிக்கலாம். கண்டிப்பாக ஜலிக்கணுங்க, இல்லைனா அதில் இருக்க குரணை வந்து முறுக்கு செய்யும்போது கொஞ்சம் வெடிச்சிரும். இதை அப்படியே எடுத்து குருமா குழம்பு அரைச்சிக்கலாம். உளுத்தம் பருப்புங்க நல்லா வறுத்துட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை அரைக்கப்போட கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிறேன். அதுவும் போட்டு ஜலிச்சு எடுத்துக்கலாம். அரைக்கப்போட கொஞ்சம் அதிகமாக உளுத்தம் பருப்பு, பொட்டுக்கடலை கால் கப்போட கொஞ்சம் அதிகமாக. ஜலிச்சது எல்லாமே இட்லி மாவு அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்க, இட்லி அரிசி மாவு அதில் போட்டுக்கலாம். ஓமம் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஓமமும் நல்லாவே ஜீரண சக்தியாக இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். எள்ளு 1 டேபிள் ஸ்பூன் எல்லாமே போட்டு பிசைஞ்சிக்கலாம். எள்ளு உங்களுக்கு வெள்ளை எள்ளு கருப்பு எள்ளு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா வெள்ளை எள்ளு கூட போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான். நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசையும்போது மாவு அப்படியே வெண்ணெய் மாதிரி வரணும். கையில் கொஞ்சம் கூட ஒட்டக்கூடாது மாவு. தண்ணி வந்து கரெக்டாக போகும். தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்ற வேண்டாம். ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சிட்டோம்னாலும் நம்மளுக்கு கஷ்டம். அதனால தான் இந்தளவு கரெக்டாக இருக்கும். அரைச்சிங்கன்னா நம்ம போடுற மாவுக்கு சரியாக போகும். அதே போல் உப்பு கூட ஒரு ஸ்பூன் உப்பு சரியாக போகும். 1.5 டேபிள் ஸ்பூன், 2 கப்பு அரிசிக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் பாருங்கள் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எடுத்து அப்படியே இந்த மாவில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஆறினப்புறம் நல்லா கை வச்சு பிசைஞ்சிக்கலாம். மாவு பிசைறது ரொம்ப நேரம் ஆகுங்க. அதனால தான் நான் கொஞ்சம் ஸ்பீடில் வச்சுட்டேன். மாவு பிசைறது மட்டும்தான் ஸ்பீடில் வச்சுருக்கேன். நல்லா கை வச்சு பிசையும்போது பாருங்கள் மாவு நல்லா வருது பாருங்கள். நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்குது பாருங்கள் மாவு. கையில் கொஞ்சம் கூட ஒட்டக்கூடாது. இதுதான் கரெக்டான பதம் நம்மளுக்கு. உருட்டி வச்சுக்கலாம். நம்ம முறுக்கு புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் பாருங்கள் காமிக்கிறேன் முறுக்கு மாவு எப்படி இருக்கணும்னு. இந்த மாதிரி இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். இப்படி இருந்துச்சுன்னா முறுக்கு உங்களுக்கு உடையவும் உடையாது. முறுக்கு நம்ம புளியும் போது கையும் வலிக்காது நம்மளுக்கு. இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு நம்மளுக்கு.
கடாயில் எண்ணெய் வச்சிடலாம். ஸ்டவ்வில் 3 அச்சுள்ள முறுக்கச்சி எடுத்து வச்சுருக்கோம். 3 கண்ணுள்ள முறுக்கச்சி. பாட்டில் மேலே இந்த மாதிரி பாட்டில் மூடியில் ஒரு பேப்பர் அட்டை தருவாங்க பாருங்கள். அந்த பேப்பர் அட்டை எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஒரு வி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து முறுக்கச்சியில் நம்ம போட்டோம்னா நம்மளுக்கு மேலே பக்கம் ஒட்டாமல் வரும். முறுக்கு மாவெல்லாம் போய் ஒட்டிக்கும் எல்லாம் உள்ளார. அந்த முறுக்கு மாவெல்லாம் ஒட்டாமல் வரும் இப்படி போட்டோம்னாக்க. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை எடுத்து அப்படியே உள்ளார போட்டுக்கலாம். முறுக்கச்சியில் போட்டு இது மூடி வச்சிடலாம். முறுக்கு மாவை காஞ்சி போயிடும்னாக்க. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த முறுக்கு செய்து பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே முறுக்கு பிழிஞ்சு விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காயணுங்க, அப்போ தான் முறுக்கு நல்லா நம்மளுக்கு எண்ணெய் கோக்காமல் வரும். எண்ணெய் காயறதுக்கு முன்னாடி முறுக்கு பிழிஞ்சிட்டிங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் கோத்த மாதிரி ஆகிடும். போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பி விடலாம். உளுந்து பருப்பு மாவு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் கூட உடையாது. ஒரு சிலிக்கான் மேட் வச்சுருக்கேன், அதில் பிழிஞ்சு காமிக்கிறேன். சிலிக்கான் மேட் இல்லைன்னா நம்ம பிளாஸ்டிக் கவர் மேலே கூட பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அப்படியே எடுத்து கையில் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு, கொஞ்சம் கூட உடையில. இதை அப்படியே உள்ளே போட்டுடலாம், எண்ணெயில் போட்டுடலாம். முறுக்கு செய்கிறது ரொம்ப ஈஸி தாங்க, கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி மாவு பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். முறுக்கு நல்லா சலசலப்பு மொத்தம் அடங்கணும். எண்ணெயில் சலசலப்பு மொத்தம் அடங்கணுன்னே நம்ம முறுக்கு வெளியே எடுத்துடலாம். டவுட் இருந்தால் தட்டி பாருங்கள், கொஞ்சம் சவுண்டே வேறு மாதிரி கேட்கும். கொஞ்சம் கூட சலசலப்பு இல்லை பாருங்கள், எல்லாமே அடங்கிடுச்சு. இப்போ நான் முறுக்கு வெளியே எடுத்துறேன். கலரும் பாருங்க நல்லா மாறி இருக்குது. அப்படி எடுத்துடலாம். சலசலப்பு அடங்கணுன்னே முறுக்கு நல்லா வெந்திருக்கும், எடுத்துடலாம் வெளியில். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்கு முன்னாடி எடுத்திங்கன்னா கொஞ்சம் சவுக்கு சவுக்குன்னு ஆகிடும் முறுக்கு. இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு ரெண்டிலையும் நம்ம முறுக்கு சுற்றி போட்டுக்கிட்டோம்னா அதுவுமே நல்லா ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. டைரெக்டாக புளியும் போது அனல் அடிக்குதுன்னு நினச்சிங்கன்னா ஜல்லிக்கரண்டியில் போட்டுக்கலாம், அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதே போல் எல்லா முறுக்கையும் சுட்டு எடுத்துடலாம். அதே போல் சாமிக்கு படைக்கிறதுக்கு புழுங்கல் அரிசி வேணாம்னு நினச்சிங்கன்னா பச்சரிசி போட்டுக்கோங்க. பச்சரிசி போட்டிங்கன்னா அரிசியாகவும் அரைச்சிக்கலாம், இல்லை மாவாக கூட போட்டுக்கலாம். நம்ம முறுக்கச்சியில் காமிக்கிற பாருங்கள், கொஞ்சம் கூட மேலே ஒட்டாமல் வருது மாவு. அதே போல் எல்லா முறுக்கும் சுட்டு எடுத்துடலாம். எண்ணெய் சலசலப்படங்கன்னே முறுக்கு எடுத்துடலாம். பச்சரிசி மாவு போட்டு இதே அளவு பருப்பு பொடியெல்லாம் போட்டுக்குவாங்க, கரெக்டாக வந்துடும். அவ்வளோதான், நம்ம சூப்பரான டேஸ்டியான முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். Thank you.